ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, நேற்று கார்த்திகை முதல் நாள் எங்கள் வீட்டில் நான் எப்படி வழிபாடு செஞ்சேன் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோடு மட்டும் இல்லைங்க, இப்போ கார்த்திகை முதல் சோமவாரம் சிவபெருமானுக்கு நம்ம எப்படி viradham இருந்தால் நம்ம கே கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்பதையும் நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். நேற்று கார்த்திகை முதல் நாள் சனிக்கிழமையோட ஆரம்பிச்சது. அதே மாதிரி கிருத்திகையும் நமக்கு நேற்று இருந்தது. அதனால முருகப்பெருமானையும் ஆஹ் வெங்கடேஸ்வர பெருமாளையும் ரெண்டு பேரையும் நம்ம வச்சு வழிபாடு செஞ்சோங்க. என் வீட்டில் வந்து முருகன் சிலையும் பெருமாள் சிலையும் வேலும் இருந்தனால நான் அந்த மூணையும் வைத்து வழிபாடு செஞ்சு அபிஷேகம் செஞ்சேங்க. கார்த்திகை மாதம்னாலே தெய்வத்தை நம்ம ஆஹ் இந்த தீப ஒளியில பார்க்கலாம், இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி தாங்க இந்த கார்த்திகை ஃபுல் மாதம் ஃபுல்லாக உங்கள் வீட்டு வாசல்ல காலையிலையும் மாலையிலும் விளக்கு வச்சு வழிபாடு செய்யுங்க. அப்படி காலையில வைக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, ஈவினிங் ஆறு மணிக்கு மேலேயாவது ஆறு மணிக்காவது நீங்கள் உங்கள் வீட்டு வாசல்ல இந்த மாதிரி விளக்கு வச்சு வழிபாடு செய்யணும். இந்த கார்த்திகை தீபம்னாலே ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு ஞாபகம் வர்றது சபரிமலை ஐயப்பன், இரண்டாவது திருவண்ணாமலை தீபம். இந்த மாதத்துல வந்து நிறைய பேர் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு viradham இருந்து போவாங்க. நேற்று நான் முருகப்பெருமானையும் பெருமாளையும் வேலையும் மூணு அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சேங்க. ஃபர்ஸ்ட் வந்து பால் அபிஷேகம், நெக்ஸ்ட் வந்து மஞ்சள், மூணாவது வந்து பன்னீர். இந்த மூன்று அபிஷேகம் ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒரு ஒவ்வொரு அபிஷேகம் செய்து முடிச்ச பிறகு குளிர்ந்த தண்ணீரால் நம்ம தெய்வத்தை அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கடுத்து நம்ம அடுத்த அபிஷேகம் செய்யணுங்க. சில பேர் என்ன பண்றீங்கன்னா பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், ஆஹ் தயிர் அபிஷேகம் அப்படின்னு கண்டினியூவாக போறீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் பால் அபிஷேகம் பண்றீங்கன்னா பால் அபிஷேகம் முடிச்ச பிறகு கொஞ்சம் குளிர்ந்த நீரால அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன அடுத்த அபிஷேகம் செய்ய போறீங்களோ அந்த மாதிரி செய்யலாம். அபிஷேகம் செஞ்ச தண்ணீர் வந்து நம்ம எப்பயுமே சிங்க்லேயோ வேற எங்கேயாவது நம்ம ஊற்றக்கூடாது. அபிஷேகம் பண்ற தண்ணீர் கால்படாத இடத்துல, இப்போ நான் நான் வந்து எங்கள் வீட்டுக்கு கீழே புங்க மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு தான் இந்த அபிஷேக தண்ணீரை நான் போய் ஊற்றுவேங்க. சரி, இப்போ நான் வந்து நேற்று எங்கள் வீட்டில் நான் எப்படி வழிபாடு செஞ்சுறதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ வந்து கார்த்திகை முதல், அதாவது நாளைக்கு சோமவாரம், நம்ம இந்த நாளை நாளில் நம்ம எப்படி viradham இருந்து சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை நம்ம பார்த்துடலாம். கார்த்திகை சோமவாரத்தை எப்படி நம்ம கடைபிடிக்கணும், எந்த நேரத்துல நம்ம viradham இருக்கணும், விரதத்தை எப்படி நிறைவு செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். கார்த்திகை மாதம் சிறப்பு மிக்க முக்கியமான விரதங்கள்ல ஒன்றுதாங்க இந்த சோமவார விரதம். இது சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்கள்ல ஒன்றாகும்.
சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள். இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபட்டு சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதனால் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை சோமவாரம் என சொல்றோம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் அளவில்லாத பலன்களை கொடுக்கும் என்று சொல்வாங்க. பொதுவாக ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் வேண்டிக் கொண்டு விரதம் இருப்போம். ஆனால் சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆனால் கார்த்திகை மாத சோமவாரத்தில் விரதம் இருந்தால் நம் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்ட விஷயம் மட்டுமல்ல, நமக்கு இதெல்லாம் நடக்குமா என ஏக்கம் சந்தேகத்துடன் நீங்களே நம்பிக்கை இழந்த விஷயம் கூட நடக்கும். அப்படிப்பட்ட அற்புத பலன்களை தரக்கூடியதான் இந்த கார்த்திகை சோமவார விரதம். இப்போ குழந்தை பேரு, திருமணம், நோய் தீர வேண்டும், துன்பங்கள் விலக வேண்டும், வீட்டு பிரச்சனைகள் தீர வேண்டும் என என்ன கோரிக்கை நீங்க நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக இந்த கார்த்திகை சோமவாரத்தில் நீங்க வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கலாம். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் ஐந்து சோமவாரங்கள் இருக்கு. பொதுவாக ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள் தான் வரும். ஆனால் கார்த்திகை சோமவாரத்திற்கு மட்டும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் திங்கட்கிழமையும் கணக்கில் எடுத்துக்கொள்வார்கள். ஐந்து என்பது சிவபெருமானுக்குரிய எண்ணாகும். பஞ்சபூதங்களின் வடிவமாகவும் பஞ்சாட்சரனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் என்பதால் அவருக்கு ஐந்து வாரங்கள் விரதம் இருந்து வழிபட வேண்டும். இந்த ஆண்டு முதல் கார்த்திகை சோமவாரம் நவம்பர் பதினெட்டாம் தேதி வருகிறது. இரண்டாவது சோமவாரம் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகிறது. மூன்றாவது சோமவாரம் டிசம்பர் இரண்டாம் தேதி வருகிறது. நான்காவது சோமவாரம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வருகிறது. கடைசி சோமவாரம் டிசம்பர் பதினாறாம் தேதி, அதாவது மார்கழி முதல் தேதியில் வருகிறது. இந்த கார்த்திகை முதல் சோமவாரத்தன்று அதிகாலையில் எழுந்து தலை குளித்து விட்டு வீட்டில் உள்ள சிவபெருமானின் படம், சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படத்தை எடுத்து வைத்து அதற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். கார்த்திகை சோமவார விரதத்தன்று வில்வத்தால் சிவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்தால் கோடி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்ட பலன் கிடைக்கும். வில்வம் கிடைக்கவில்லை என்றால் மற்ற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். வீட்டில் ஒரு அகலில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக கற்கண்டு, பால், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் என எது உங்களுக்கு கிடைக்கிறதோ அதை படைத்து வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் முழு நேரம் உபவாசமாக இருக்கலாம். முடியாதவர்கள் ஒருவேளை சாப்பிட்டோ அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதத்தை கடைபிடிக்கலாம். இப்போ விரதம் நிறைவு செய்யும் நேரமும் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரமும் படிக்க வேண்டிய பதிகங்களும் என்ன என்பதை பார்த்துக்கலாம். கார்த்திகை சோமவாரத்தன்று சிவபுராணம், கோளாறு பதிகம் ஆகிய சிவ மந்திரங்கள் படிக்கலாம். அல்லன்னா கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் போன்ற மந்திரங்களை படிப்பது மிகவும் சிறப்பு. மாலை ஆறு மணிக்கு பிறகு மீண்டும் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் ஷட்கோண தீபம் ஏற்றுவது சிறந்தது. சிவபெருமானை மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.
எளிமையாக பால் பழம் மட்டும் நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபாடு செய்யலாம். அவற்றை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது சோமவாரத்தில் பலவிதமான உணவு சமைத்து படையல் போடும் வழக்கம் இருந்தால் படையலும் போட்டு இறைவனை வழிபாடு செய்யலாம். படையல் இட்ட நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கார்த்திகை சோமவார சிறப்புகள், கார்த்திகை சோமவார விரத பலன்கள், கார்த்திகை சோமவார viradham எப்படி கடைபிடிக்க வேண்டும், எப்படி நிறைவு செய்ய வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.